உம்ரா செய்வதற்காக கத்தாரிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு சாலை மார்க்கமாக சென்ற குடும்பம் கார் விபத்தில் சிக்கி 3 மாத குழந்தை உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்தியா கர்நாடக மாநிலம் மங்களூரு உள்ளங்கடி தோகூரை சேர்ந்த 34 வயதான முகமது ரமீசும் அவரது மனைவி ஹீபா 29 வயது, அவர்களது குழந்தைகளான ஆருஷ் 3 வயது மற்றும் ரஹா 3 மாத குழந்தை ஆகியோர் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளார்கள். செவ்வாய்க்கிழமை கத்தாரிலிருந்து கிளம்பியவர்கள் அன்றிரவு ரியாத்தை அடைந்து மறுநாள் மதினாவிற்கு புறப்பட்டுள்ளார்கள். ரியாத் புறநகர் பகுதியில் சாலை பிரிப்பான் மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. இவர்களுடன் வாகனத்தில் இருந்த ஹிபாவின் சகோதரி ஷப்னம் மகள் பார்த்திமா 19 வயது. இவர் பலத்த காயத்துடன் ரியாத்தில் உள்ள மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். ரியாத்துக்கு வந்து உறவினர்கள் வீட்டில் தங்கியிருந்த அவர்கள் புதன்கிழமை காலை ரியாத்திலிருந்து மக்கா நோக்கி பயணத்தை தொடர்ந்த வேளையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நீண்ட தூரம் பயணம் செய்பவர்கள் போதிய அளவு ஓய்வெடுத்து பயணம் செய்யுமாறும் தெளிவான திட்டமிடுதலுடன் பயணிக்குமாறும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.